தமிழரசி சிபி சீரியலில் ஏகப்பட்ட சுவாரஸ்யமான சீன்லாம் இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழரசி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே, நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம்லாம் ஏகபோகா இருக்குது. என்னை எல்லாரும் நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க. எங்கள் அப்பா இருந்திருந்தாங்கன்னா எது நல்லது எது கெட்டதுன்னு இது எல்லாத்தையும் பிரித்து பார்த்து சொல்லி கொடுத்துருப்பாப்புல. இப்போ அப்பா இல்லாத விஷயத்த நான் என்னென்ன சொல்லி ஃபீல் பண்ணுறது? அப்பா எங்கப்பா இருக்கீங்க, நான் உங்களை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப தமிழரசியோட அப்பாவும் அதே கோயிலில் தான் இருக்காப்புல. அவங்களும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சாமி கும்பிட்றப்ப தான் முக்கியமான விஷயம் வந்து சொல்லியிருக்காப்புல. என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு குடும்பம் இருக்கா, எனக்கு ஃபேமிலி இருக்கான்னு சுத்தமாக தெரியல. நான் ஒருவேளை குடும்பஸ்தனாக இருந்தேனா அவங்களுக்காக நான் உன்கிட்ட வேண்டிக்கிறதை தவிர எனக்கு இப்போ வேறு வழியே இல்லை. கடவுளே, என்னையும் என் குடும்பத்தையும் திருப்பி ஒன்று சேர்த்து வை. எனக்கு உண்மையிலே ஃபேமிலி இருந்துச்சுன்னா அந்த ஃபேமிலியை என் கண்ணில் வந்து காட்டுப்பா. என்ன காரணத்துக்காக இப்படியெல்லாம் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி பழசெல்லாம் மறந்துட்டு அப்படியே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. தமிழரசிக்கும் அவங்களுக்கும் ஒரு இருபது அடி தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். தமிழரசி முன்னாடி போயிட்டுருக்காங்க, பின்னாடியே வந்துகிட்டு இருக்காரு. பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறப்ப அவர் மாட்டுக்கு ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டாரு. மயக்கம் வந்ததுனால நம்ம ஜெகதாம்பாள் வந்து சொல்கிறாங்க, ஏய் சிபி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? தமிழரசி எங்கே இருக்கான்னு தெரில, நீ போய் பார்த்துட்டு வந்துருன்னு சொன்னோன்னே என்னால் தான் தமிழரசி வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து அதே கோயிலுக்கு வந்து வராங்க. வந்து பார்த்தா இவங்க வந்து உட்காந்துருக்கிறத வந்து பார்க்குறாங்க. தமிழரசியோட அப்பா. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக, சார் சார் உங்களுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறப்ப கூட்டம் வந்து கூடிடுது. எல்லாரும் சுற்றி நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சிபி உட்காந்துருக்காங்க. நம்ம தமிழரசிக்கு சுத்தமாக வந்து தெரியல, யாருக்கும் ஏதோ பிரச்சனை போல் தண்ணி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப கூட்டத்தில் ஏகப்பட்ட பேர் இருக்கனால அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க. கூட்டத்துக்கு வெளியே வந்து நிற்கிறாங்க நம்ம தமிழரசி. அதனால் அவங்க அப்பாவையும் பார்க்க முடியல, நம்ம சிபியையும் பார்க்க முடியல. அப்பன்னு பார்த்து தண்ணியை வந்து கொடுத்த உடனே அப்படியே வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நாலஞ்சு பேர் வந்து தள்ளி விலகி நிற்கிறாங்க. அவங்க அப்பாவை பார்க்கல, ஆனால் சிபியை வந்து பார்த்துட்றாங்க. இவரை பார்க்கவே கூடாதுன்னு நினச்சா திருப்பி திருப்பி இவரை பார்க்குற மாதிரி இருக்கே, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோச்சிக்கிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம தமிழரசி. சார் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் ஏன் சார் வயசான காலத்தில் தனியாக இங்கே வரீங்க அப்படின்னு சிபி வந்து மாமா வச்சு விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல நம்ம தமிழரசியோட அப்பா கிட்ட. இல்லை தம்பி, எனக்குன்னு யார் இருக்கா, சொந்தம் இருக்கா இல்லையானே தெரியல. நான் பழசெல்லாம் வந்து மறந்துட்டேன். உண்மையில் சொந்தம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னை தேடி வருவாங்க. ஆனால் நான் யாருக்கு சொந்தம்னே தெரியாதப்ப நான் எங்கேப்பா போகிறது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சார் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு தோணுது. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நீங்கள் இந்த அளவு உதவி பண்ணதே போதும். இல்லை சார், பேப்பரில் நம்ம நியூஸ் கொடுத்தா நிச்சயம் உங்கள் ஃபேமிலி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களை தேடி வந்துடுவாங்க. இது சாதாரண விஷயம் சார். அப்படியா தம்பி, அதெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
என்ன சார் இது தெரியாமல் இருக்கீங்க? எனக்கு என்ன தம்பி ஞாபகம் இருக்குது, எதுவுமே ஞாபகம் இல்லை. இப்படி நான் தெளிவாக பேசுகிற அளவுக்கு கடவுள் எனக்கு தெம்பு கொடுத்துருக்காரே, அதுவே பெரிய விஷயம் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உங்களை தனியாக விட்டுட்டு போக எனக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வினோத்துக்கு கால் பண்ணுறாங்க. வினோத், இங்கே நான் கோயிலில் இந்த மாதிரி இருக்கேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னோன்னே வினோத் வராங்க. இவங்களை பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க, இவங்க ஃபேமிலி எங்கே இருக்காங்கன்னு தெரியலையா, அதனால இவங்க டீட்டெயில் ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பேப்பரில் வந்து கொடுங்க, நியூஸாக வந்து கொடுங்க, இவங்க ஃபேமிலி வர வரைக்கும் நம்ம தான் இவங்கள பத்திரமா பார்த்துக்கணும். சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வினோத் வந்து அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சவர் தான், என் கம்பெனியில் ரொம்ப விசுவாசமாக வந்து இவர் வேலை பார்த்துட்ருக்காரு, உங்களை நல்ல விதமாக பார்த்துப்பாங்க. தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து உதவி செய்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கும் மேலே என்னை பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்க, எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, என் குடும்பத்தோடு என்னை சேர்த்து வைக்கணும்னு என்னோட சொந்தக்கார மாதிரியே நீ பேசுறியப்பா, எனக்கு உண்மையிலேயே நீ சொந்தமாக இருப்பேன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சார் இருந்தால் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து போகிறாங்க. தமிழரசி வந்து தூரத்தில் வந்து போகிறத பார்த்த உடனே வேக வேகமாக ஓடுறாங்க. அந்த இடத்துல வினோத் இவரை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போனோன்னே ஒரு ரூம் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து தமிழரசி அப்பாவை வந்து நல்ல விதமாக வினோத் வந்து பார்த்துட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் தமிழரசி கிட்ட, சாரி தமிழ், நீ எனக்காக யோசிக்கிற கவலைப்படுறேங்கிற விஷயம்லாம் எனக்கு நல்லாவே புரியுது, என்னை மன்னிச்சிரு. போதும் சார் உங்கள் டபுள் சைடு கேம்லாம், எப்படி எப்படி நான் உங்களை காதலிக்க மாட்டேன், நீங்கள் விளையாட்டு பிள்ளையாக வந்து இருக்கீங்கன்னு எனக்கு அப்பயே தெரிஞ்சு தான் இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் என்னை கஷ்டப்பட்டு காதலிக்க வச்சு என்னை ஃபீல் பண்ணி அழுவ வச்சிட்டிங்களே, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, மனசெல்லாம் வந்து குளு குளுன்னு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்படியெல்லாம் கேட்காத தமிழ், எனக்கு ரொம்ப வந்து குற்ற உணர்ச்சியாக இருக்குது, இப்படியெல்லாம் நடக்காதுங்கிறத நான் நம்பினேன். ஆனால் உன் மனசுக்குள்ளே நான் வருவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள் யார் சார், பெரிய ஆளுங்க, நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், அதுக்கான நியாயம் ஏதாவது சொல்லிட்டு போயிடுவீங்க, நாங்கள் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நாங்கள்லாம் அன்றாட காட்சி சார், ஆசையே எங்களுக்கு பெருசாக தோணவே தோணாது. ஆனால் எங்களுக்குள்ள ஆசையை வர வச்சுட்டா அதுக்கப்புறம் அது போவே போகாது சார். தமிழ் சாரி தமிழ், என்னை மன்னிச்சிரு, வேணும்னா நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிக்கட்டா அப்படின்னு சொன்னோன்னே, போதும்பா சாமி, இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டதே போதும், என் குடும்பத்துக்காவது நான் உழைக்கணும்னு ஆசைப்பட்றேன், திருப்பியும் என் மனசை வந்து மாற்றுறதுக்கு எதுவும் முயற்சி பண்ணாதீங்க, நீங்கள் எப்போதும் இருக்கிற மாதிரியே இருங்க சார். இன்னொன்று சொல்கிறேன், இன்னொரு பொண்ணுக்கிட்ட இது மாதிரிலாம் எதுவும் பேசிடாதீங்க. வா தமிழ், ஜெகதாம்பாள் வீட்டுக்கு வர சொன்னாங்க, நான் ஆட்டோவில் ஏறி வரேன், இனிமேட்டு உங்கள் கூட கார்லலாம் என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஆட்டோவை பிடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. எங்கே போனேன்? கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் ஜனாமா, காலையிலேருந்து மனசுக்கு சரியில்லையா அப்படின்னு சொல்லும்போது, என்னது சிபி ஒரு மாதிரி இருக்கா, தமிழரசி ஒரு மாதிரி இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கு சண்டையோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எதுவும் சொல்ல முடியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள். இன்றைக்கி நீ ஆஃபீஸ்லாம் வர வேணாம், இங்கேயே வந்து ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம இசை இருக்காங்களே, அவங்க வந்து அக்கா வாக்கா விளையாட போகலாம், வாக்கா விளையாட போகலான்னு சொல்லி கொஞ்சம் கத்துறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம தமிழரசி வந்து பேசுகிறாங்க, நான் வரலம்மா நீ மாட்டுக்கும் போன்னு சொல்லி சிபியோட ஞாபகார்த்தங்கள் மூலியமாகவே வந்து நனைஞ்சிருக்காங்க நம்ம தமிழரசி. அதுலேருந்து வெளியில் வரவே முடியல. இது எல்லாத்தையும் அமுதா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு இருக்கிற வரைக்கும் நம்மளை நிம்மதியாகவே தூங்க விட மாட்டேங்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒரு குடோன் மாதிரி இருக்குது அந்த இடத்துல. அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான், யாரும் இல்லாத நேரம் பார்த்து. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ வேணா அங்கே கார்டனில் உட்காந்து விளாண்டுட்டுருன்னு சொன்னோன்னே காத்தோட்டமாக கார்டனில் வந்து உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க நம்ம இசை. அப்போன்னு பார்த்து அவங்க அம்மாவோ இல்லை ஜெகதாம்பாலோ கூப்பிட்ருக்காங்க. அதனால மாடிக்கு வந்து போயிட்டாங்க நம்ம தமிழரசி. இப்போன்னு பார்த்து யாருமே இல்லை, இவளை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த குடோனில் வந்து விட்டுற வேண்டியதான்னு சொல்லிட்டு கேவலமாக யோசிச்சுட்டு, இசை என்ன இசை நீ தனியாக விளாண்டுக்கிட்டு இருக்கியா? ஆமாம் தனியாக விளாண்டுக்கிட்டு இருக்கேன், என் கூட யாரும் விளாட்றதுக்கு ஆளே வர மாட்டேங்கிறாங்க. என்ன இசை சொல்கிற? என்கிட்ட சொன்னனா நான் உன் கூட விளாண்டுருப்பேன்ல, நம்ம ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுவோமா? கண்ணாமூச்சி விளையாட்டா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், எப்படி விளாட்லாம், எங்கே விளாட்லாம், இன்னும் ரெண்டு மூணு பேரை வந்து கூப்பிட்டு போவோம். அதெல்லாம் சரி வராது இசை, யாராவது வந்தால் அப்புறம் வரவே மாட்டாங்க. உங்கள் அக்காவை கூப்பிட்ட வந்தாலா நம்ம ரெண்டு பேர் மட்டும் விளையாடலாம், சரி சரி ஜாலி ஜாலி விளையாடலாமா அப்படின்னு சொல்லி இசை மட்டும் கியூட்டாக அழகாக வந்து பேசி நம்பி அப்படியே அந்த குடோன் பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ இங்கேயே உட்காந்துக்குமா, நான் போய் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இசையை உள்ளே உட்கார வச்சுட்டு அப்படியே கதவை சாத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. எதுக்காக இந்த குடோனில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்தில் அப்படியே வந்து இசைவாணி மட்டும் யோசிச்சுட்டே இருக்கிறப்ப அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. யதார்த்தமாக நம்ம தமிழ் வந்து பார்க்குறாங்க. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு கீழே வந்து பார்த்தா இசைவாணியை காணும். ஒரு வேளை வீட்டுக்கு போயிட்டா போல இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வீட்டுக்கு வந்து போய் பார்க்குறாங்க. அப்பாடா இன்னைக்கு நிம்மதியாக சந்தோஷமாக வந்து தூங்கலான்னு அமுதா வந்து நினச்சிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல என்னது தமிழ் வேற தேடிக்கிட்டு இருக்காளா, தேட தேடட்டும், காலையில் போய் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேவலமாக யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.